அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நமது அன்பு நண்பர்களே, இன்று நாம் பேசப்போவது ஒரு மிக முக்கியமான விஷயத்தை பற்றி. இரவு நேரத்தில் தாமதமாக உணவு உண்ணுவதால் ஏற்படும் தீமைகளும் நமது ஆரோக்கியத்திற்கு எவ்வாறு சரியான உணவு முறையை பின்பற்றலாம் என்பதும். இந்த விஷயத்தில் மாண்புமிகு அலி இப்னு அபி தாலிப் ரலியல்லாஹு அன்ஹு மற்றும் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஆகியோரின் போதனைகளிலிருந்து நாம் பலவற்றை புரிந்து கொள்ள முடியும். கவனமாக இல்லாவிட்டால் உடலுக்கு பல பிரச்சனைகள் வரலாம். எனவே கவனமாக கேட்போம். நமது உடல் அல்லாஹுவின் மிகப்பெரிய அருட்கொடையாகும். அதை பாதுகாப்பது நமது பொறுப்பு. பலர் இரவு நேரத்தில் தாமதமாக உணவு உண்கின்றனர். வேலைப்பளு, குடும்பச் சூழ்நிலைகள் அல்லது பழக்கவழக்கம் எதுவாக இருந்தாலும் இது உடலுக்கு நல்லதல்ல. மாண்புமிகு அலி ரழியல்லாஹு அன்ஹு கூறியுள்ளார்கள், இரவு உணவை இஷா தொழுகைக்கு முன்பு உண்ண வேண்டும் என்று. தாமதமாக உண்ணும்போது உடலில் பல பிரச்சனைகள் வரலாம். ஏன்? நமது உடலுக்கு ஒரு உயிரியல் கடிகாரம் உள்ளது. தாமதமாக உணவு உண்ணும்போது செரிமான செயல்முறையும் உடலின் செயல்பாடுகளும் தடைபடுகின்றன. இது நீண்ட காலத்தில் கடுமையான ஆரோக்கிய பிரச்சனைகளுக்கு வழிவகுக்கும். சற்று யோசிப்போம். இரவு 10-11 மணிக்கு உணவு உண்டு உடனே தூங்கச் செல்கிறோம். உடலுக்கு அந்த உணவை செரிக்க போதுமான நேரம் கிடைப்பதில்லை. இது செரிமான கோளாறு, வாயு, அமிலத்தன்மை மற்றும் நீண்ட காலத்தில் இதய பிரச்சனைகள், நீரிழிவு, உடல் பருமன் போன்றவற்றுக்கு வழிவகுக்கும். அலி ரழியல்லாஹு அன்ஹு கூறியதை கவனியுங்கள். முன்கூட்டியே உணவு உண்பது உடலுக்கு ஆரோக்கியம் தரும். இஷா தொழுகைக்கு முன், அதாவது இரவு 8 மணி அளவில் உணவு உண்ண முயற்சிக்க வேண்டும். இது உடலுக்கு செரிமானத்திற்கு போதுமான நேரத்தை வழங்கும். மேலும் இரவு உணவு உண்ணாமல் தூங்கக்கூடாது என்றும் மகான்கள் கூறியுள்ளனர். சிலர் நினைப்பார்கள், நான் இரவு உணவை தவிர்த்தால் உடல் எடை குறையும் என்று. ஆனால் இது தவறு. இரவு எதுவும் உண்ணாமல் தூங்குவது உடலை சோர்வடையச் செய்யும். முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பேரீச்சம்பழம் உண்ண ஊக்குவித்துள்ளார்கள். ஒரு அல்லது 2 பேரீச்சம்பழங்களை உண்பது உடலுக்கு ஆற்றலை அளிக்கும், இரத்தத்தை வளப்படுத்தும். பேரீச்சம்பழம் இல்லையெனில் ஒரு கப் பால் அல்லது சிறிது சோறு அல்லது லேசான உணவு உண்ணலாம். ஆனால் ஒருபோதும் வயிறு காலியாக தூங்கக்கூடாது. கடைசியாக நமது வாழ்க்கையில் இந்த சிறிய மாற்றங்களை கொண்டு வந்தால் அல்லாஹுவின் அருளால் உடலும் மனமும் ஆரோக்கியமாக இருக்கும். குர்ஆன் ஓதுதல், மிஸ்வாக் பயன்படுத்துதல், முன்கூட்டியே உணவு உண்ணுதல், இரவு எதுவும் உண்ணாமல் தூங்காமல் இருத்தல் இவை அனைத்தும் மகான்கள் கற்றுத் தந்தவை, அறிவியல் ரீதியாக நிரூபிக்கப்பட்டவை. அல்லாஹ் நமக்கு இதை செயல்படுத்தும் திறனை அளிக்கட்டும். நமது வாழ்க்கையில் இந்த மாற்றங்களை கொண்டுவர முயற்சிப்போம். அல்லாஹ் நமது உடலுக்கு ஆரோக்கியமும் குடும்பத்திற்கு ஒற்றுமையும் அமைதியும் அளிக்கட்டும். இன்ஷா அல்லாஹ் இனி இது போன்ற பயனுள்ள விஷயங்களுடன் மீண்டும் சந்திப்போம். சேனலை ஆதரிக்க லைக், ஷேர், Subscribe செய்ய மறக்காதீர்கள். அஸ்ஸலாமு அலைக்கும்.